ஆவின் மகளிர் நல சங்கம் சார்பில் மகளிர் தின விழா மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது சென்னை தியாகராய நகரில் உள்ள பசுமன் தேவர் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு ஆவின் மகளிர் நல சங்கம் சார்பில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு மகளிர் தின விழா மற்றும் நலிந்தோருக்கு உதவிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக ஆவின் நிர்வாக இயக்குநர் அண்ணாதுரை ஐஏஎஸ் அவர்களும் ஆவின் இணை நிர்வாக இயக்குனர் பொற்கடி ஐ ஏஸ் அவர்களும் ஆவின் முதன்மை விழிப்புணர்வு அதிகாரி ராஜீவ்குமார் ஐ பி எஸ் அவர்களும் ஆவின் பொது மேலாளர் அமுதா செயின்ட் தாமஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிடைய முதல்வர் பிரேமா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பாக பணியாற்றிய பணியாளர்களுக்கு சிறப்பு பரிசுகளை வழங்கினர் அதனைத் தொடர்ந்து பார்வையிட்டோர் ஆதரவற்ற குழந்தைகள் மற்றும் முதியோர்களுக்கு ஆடைகள் கல்வி உபகரணங்கள் மற்றும் உதவித்தொகை வழங்கப்பட்டது தொடர்ந்து ஆவின் மகளிர் நல சங்கத்தின் தலைவர் ஜெகாமத் சுந்தரி அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசிய தொடர்ந்து இருபத்தி மூன்று ஆண்டுகளாக கொண்டாடி வரும் இந்த மகளிர் தின விழாவில் ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்யப்பட்டு வருவதாகவும் இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் ஆவின் மகளிர் நல சங்கத்தின் சார்பாக ஏழை பெண்களுக்கு சேலைகளும் கண் பார்வை இழந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகையாக காசோலையும் ஆவின் பெண் ஊழியர்களின் பெண் பிள்ளைகளில் எண்பது சதவீத மதிப்பெண் பெற்றவர்களுக்கு உதவி தொகையும் பாராட்டும் பரிசும் வழங்கி கௌரவிக்கப்பட்டதாக தெரிவித்தார் மணிபுரியம் பெண்கள்லாம் சேர்ந்து ஆகின் மகளிர் நல சங்கம் உருவாக்கி இருபத்தி மூணாவது வருடம் இது வெற்றிகரமாக நடைபெறுகிறது எங்களுடைய அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் இது நடைபெறுகிறது இன்று நாங்கள் விசராங்கி முதியோர் இல்லத்திற்கு செவன்டி தௌசண்ட்க்கு ஒரு செக் கொடுக்கிறோம் சமர்ப்பணா மென்டலி ரிட்டையர்டு ஹோமுக்கு ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஸ்ட்ரீட் லைட் போடுவதற்கு கொடுக்குறோம் அதன் பிறகு சாலேஷன் சோஷியல் சர்வீஸ் ட்ரஸ் அவர்களுக்கு புவர் லேடிஸுக்கு இன்று முப்பது பேருக்கு சாரி கொடுக்குறோம் சில்ட்ரன் புவர் சில்ட்ரனுக்கு ஒரு டென் தௌசண்ட் ருபீஸுக்கு ரைட்டிங் மெட்டீரியல்ஸ் கொடுக்குறோம் அதன் பிறகு ஞான தர்ஷன் என்ற கண்களை இழந்த கண்மணிகளை பாதுகாக்கும் நிறுவனத்திற்கு பத்து மாதத்திற்கு ஆவின் மில்க் கார்டு ஒரு மில்க் கார்டு லிட்டர் ஒரு மாதத்துக்கு ஆறாயிரம் ரூபாயின்னு பத்து மாசத்துக்கு அறுபதாயிரம் ரூபாய்க்கு செக்கு கொடுக்கிறோம் இதே தவிர நாற்பது பேர் நாங்கள் சுடிதார் கொடுக்கின்றோம் நாங்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பல போட்டிகள் வைத்துள்ளோம் வெற்றி பெற்றவர்கள் தான் பரிசுகள் வழங்குகிறோம் எங்களுடைய சங்கம் வந்து தமிழ்நாடு அரசு செய்யப்பட்டது ஆடிட்டருடைய ஆடிட்டர் மூலமாக இன்கம் அண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் ஆடிட் செய்யப்பட்டு இன்கம் டேக்ஸ் ஐடி ஃபைல் பண்றோம் இந்த சங்கத்திற்கு எயிடிஜி டொனேஷன் வாங்குவதற்காக எயிடிஜி எக்ஸிபிஷன் வாங்கிருக்கோம் இன்னொன்று நான் பெருமையாக சொல்கிறேன் இந்த சங்கம் தொடங்கியிலிருந்து பேன் கார்டு வாங்கி வைத்துள்ளோம் இந்த சங்கத்தின் பேரில் பேன் கார்டு வாங்கி வைத்துள்ளோம் எல்லா வரவு செலவு கணக்குகளும் ஆறு மாதத்திற்கு போகும் முறை புதுக்குழு கூட்டம் நடத்தி உறுப்பினர்களுக்கு வழங்கி அவருடைய ஒப்புதலுடன் தான் நாங்கள் ரெஜிஸ்டார் ஆபீஸில் சந்தக்க ரெனிவல் பல்கிறோம் இது அனைத்தும் எங்கள் நிறுவன அதிகாரிகளுக்கும் தெரியும் அனைத்து உறுப்பினர்கள் என்னுடைய எம்ஏ சார் அஹ் அண்ணாதுரை ஐஏஎஸ் அவர்கள் வந்திருந்தார் ஒரு அர்ஜென்ட் வேலையை போனால் கோப்பை வழங்கி சில பரிசுகள் கொடுத்துவிட்டு தன்னுடைய ஒவ்வொரு ஆதரவையும் இந்த உறுப்பினர்களுக்கு தருவேன் என்று உறுதி அளித்து வாழ்க்கை வழங்கிவிட்டு சென்றார் அடுத்து நம்முடைய பிஜேபி சார் அவர்கள் வந்திருக்கிறார் ராஜீவ்குமார் ஐ பி அவரும் தன்னுடைய பல பணிகளுக்கிடையே நமக்காக ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்கி இதை வந்து பரிசுகளை வழங்கி வாக்குறை வழங்கியுள்ளார் அடுத்து மேடம் பிரின்சிபால் கோயம்பேடு செயின்ட் தாமஸ் காலேஜ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பிரின்ஸிபல் சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர் இவர் டிவியில் அடிக்கடி பார்க்கலாம் டி எஸ் பிரேமா அவர்கள் இப்போது நமக்காக சிறப்புரையாற்ற வந்திருக்கிறார் உடன் டி எம் மார்க்கெட்டிங் வனிதா மேடம் அவர்கள் டிஜிஎம் கூசி ஜே அவர்கள் மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள் இங்கு துணைத் தலைவர் டி மாணிக்கோவி நிர்வாக குழு செயற்குழு உறுப்பினர் அனைவரும் இருக்கிறார்கள் இது அனைத்துமே மகளிரே சேர்ந்து மகளிரே எல்லா வேலைகளையும் செய்து நாட்களில் அலுவலகத்துக்கு விடுப்பு எடுக்காமல் தனி ஞாயிறு மட்டும் இந்த வேலைகளை செய்கிறோம் அனைத்து வேலைகளையும் மகளிரே செய்கின்றோம் இத்தனை பேரும் இந்த கமிட்டி மெம்பர்ஸ் இவர்கள இந்த ஆவின் மகளிர் சங்க தலைவர் சிவகாம சுந்தரி அவர்களும் துணைத் தலைவர் டி மாணிக்கவல்லி பொதுச் செயலாளர் எம் கல்பனா பொருளாளர் ரேவதி இணை பொருளாளர் ஏ பிரசில்லா இணைச் செயலாளர்கள் கே தாட்சாயினி கே லிட்டில் சுஜிதா ஆர் செல்வராணி உள்ளிட்ட சங்கத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த மகளிர் தின விழாவில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்